கிரீன்லாந்தை கைப்பற்ற நினைத்தால் அமெரிக்காவுக்கு டென்மார்க் பிரதமர் கடும் எச்சரிக்கை. வங்கதேசத்தில் மேலும் ஒரு இந்து கொலை, 18 நாளில் ஆறாவது சம்பவம். வங்கதேசத்தில் சமீபகாலமாக இந்துக்கள் மீது தாக்குதல் அதிகரித்து வருகிறது. மாணவர் இயக்கத் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து வெடித்த வன்முறையில் இந்துக்களை குறிவைத்து தாக்கினர். இதில் இந்து இளைஞர் தீபு சந்திரதாஸ் அடித்துக் கொல்லப்பட்டார். அதன்பின் ராஜ்பாரி பகுதியைச் சேர்ந்த அம்ரித் மண்டல், மைமன்சிங் பகுதியைச் சேர்ந்த பிஜேந்திர பிஸ்வாஸ், ஹெர்பங்கா பகுதியைச் சேர்ந்த கோகோன் தாஸ் ஆகியோர் கொல்லப்பட்டனர். நேற்று ஜெஸ்ஸோர் மாவட்டம் ஆருவா கிராமத்தைச் சேர்ந்த ராணா பிரதாப்பை மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். இந்நிலையில் வங்கதேசத்தில் மேலும் ஒரு இந்து இளைஞர் கொல்லப்பட்டுள்ளார். சிவ்பூர் உப மாவட்டம் நர்சிங்கடி நகரைச் சேர்ந்தவர் சரத் சக்கரவர்த்தி மணி. இவர் சார்சிந்தூர் பஜாரில் மளிகை கடை நடத்தி வந்தார். நேற்று இரவு கடையில் இருந்த அவரை மர்ம நபர்கள் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் படுகாயமடைந்த சரத் சக்கரவர்த்தியை அப்பகுதி மக்கள் மீட்டுச் சென்று மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் வழியிலேயே உயிரிழந்தார். சரத் சக்கரவர்த்தி மணி தென்கொரியாவில் பணிபுரிந்துவிட்டு சில ஆண்டுகளுக்கு முன் வங்கதேசத்திற்கு திரும்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தில் கடந்த 18 நாட்களில் இந்துக்கள் கொல்லப்பட்ட ஆறாவது சம்பவம் இதுவாகும். இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்தபடி உள்ளது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். கிரீன்லாந்தை கைப்பற்ற நினைத்தால் அமெரிக்காவுக்கு டென்மார்க் பிரதமர் கடும் எச்சரிக்கை. அமெரிக்க அதிபராக டிரம்ப் பொறுப்பேற்றது முதல் அண்டை நாடுகளை வரியினாலும் கருத்தாலும் தொடர்ந்து அச்சுறுத்தி வருகிறார். அந்த வகையில் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உலக சுதந்திரத்திற்காக கிரீன்லாந்து மீதான உரிமையும் கட்டுப்பாடும் அவசியம் என கூறி அதிபர் டிரம்ப் டென்மார்க்கிடம் இருந்து கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். ஏராளமான கனிம வளங்கள் அங்கு குவிந்து கிடக்கின்றன என்பதால் சீனாவுக்கு போட்டியாக இப்பகுதியை கைப்பற்ற உள்ளதாக டிரம்ப் தெரிவித்து வருகிறார். இதனிடையே டென்மார்க் நாட்டின் கிரீன்லாந்து பகுதிக்கு மட்டும் தனியாக தூதரை நியமித்துள்ள டிரம்ப் அந்த பகுதி அமெரிக்காவுக்கு நிச்சயம் கிடைத்தாக வேண்டும் எனவும் பேசியதால் இரு நாடுகளுக்கிடையே மீண்டும் பதற்றம் ஏற்பட்டது. இந்நிலையில் டிரம்பின் மிரட்டலுக்கு பதிலடி கொடுத்து பேசிய டென்மார்க் பிரதமர் மெட்டே ஃபிரெட்ரிக்சன், கிரீன்லாந்தை வலுக்கட்டாயமாக கைப்பற்றும் அமெரிக்காவின் எந்த ஒரு முயற்சியும் 80 ஆண்டுகால நேட்டோ பாதுகாப்பு இணைப்புகளை அழித்துவிடும். இவ்விவகாரத்தில் ஐரோப்பாவின் முழு ஆதரவும் தங்களுக்கு உள்ளது என்று தெரிவித்தார்.